தெல்ல தமிழ் பேசும் ஜெகன் மோகினி, தேனாக இனிப்பவளே, பரவசமூட்டும் பாவையே, என் பாராட்டுக்குரியவளே, என் ஆர்வத்தை தூண்டும் அழகு படைத்தவளே, பொன் நிறம் படைத்த மானே, என் இதய வீணையே, முடிசூடா மன்னனுக்கு பிறந்த முத்தே, வீராதி வீரர் போற்றும் மயிலே, உன் செவ்விதையில் ருசி பார்க்கின்ற பலா சுலையே, உன் கன்னம் தேன் கிண்ணம், உன் முத்து பல்வரிசை, மோகன புன்னகை, நீ நடந்தால் அன்ன நடை, இதையெல்லாம் பார்க்கும்போது உன் மீது மோகம் கொண்டு விட்டேன்.
என்ன
வா என் அருகே அத்தான் என்று கட்டி அணைத்து ஒரே ஒரு ஆசை முத்தத்தை கொடுத்து விட்டால் உன் காலுக்கு தங்க செருப்பு மாட்டி, தேனில் பல் துலக்கி, பன்னீரில் குளப்பாட்டி, பஞ்சமத்தில் பாய் விரித்து அதில் படுக்க, உன்னை நான் தொடுக்க, உன் உடல் அது சிலிர்க்க, அப்படியே ரெண்டு பேரும் கட்டி எனக்கு என்ன?
நில்லுங்கள் ஐயா. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை நியாயம் தானா, நீதி தானா, தர்மம் தானா? ஐயா, நீங்கள் யார்? இந்நாட்டுக்கே தளபதி.
ஆமா.
தளபதியாக இருக்கின்ற நீங்கள் நாட்டு மக்களுக்கு நீங்கள் காவலாக இருக்க வேண்டும்.
ம்
முதலில் கன்னி பெண்களுக்கு காவலாக இருக்க வேண்டும்.
ம்
ஐயா, நான் யார்? மாற்றான் தோற்றத்து மல்லிகை. மனதில் ஒருவரை சுமந்து கொண்டு வாழ்ந்திருக்கின்றேன். என்னிடத்திலேயே தகாத முறையில் பேசுவது நியாயம் தானா, நீதிதானா?
விதவைக்கு மறுவாழ்வு கொடுப்பவன் எவ்வளவு சிறந்தவன் என்று உனக்கு தெரியும் அல்லவா?
நான் விதவி அல்ல. என் காதலர் கண்டிப்பாக வருவார்.
அதே தான் சொல்ல வர.
கண்டிப்பாக வந்து என் கழுத்தில் தாலி கட்டுவார் ஐயா.
போடி பைத்தியக்காரி, அவனை நினைத்து ஏன் வீணில் வருத்தம் தான் சொல்லிட்டு இருந்தேன் ஆரம்பத்துல. அவன் வரப்போறதும் கிடையாது, கழுத்துல தாலி கட்டுறதும் கிடையாது, நீ அவையாரதான் ஆகி போனா.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
வா, உன் இளமையை வீணாக்கி கொள்ளாத. என் பாச்சு
என்னுடைய காதலர் வருவார், அவரோடு நான் சேர்ந்து வாழ்வேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அது மாற்றமே கிடையாது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை தவறான வார்த்தை. வந்தவனை பார்த்து சென்று விட்டால் உங்களுக்கு நல்லது, எனக்கும் நல்லது.
இல்லைன்னா போக மாட்டேன்.
போய்விடுங்கள். போக வேண்டாம், வேண்டாம், கையெடுத்து கூப்பிட்டு கேட்கிறேன்
வா, நீ வேணா வேணாம் சொல்றதா எனக்கு வேணும் வேணும்னு வா.
ஐயா. காதல் என்பது இருமணமும் ஒரு மனம் ஆனால் தான் காதல்.
ம்
என்னை உங்களுக்கு பிடித்திருக்கிறது, ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கவில்லை ஐயா.
சரியாக உரைத்தாய். கையில் அகப்பட்ட கிளி கத்துவதென்றால் கோபத்தால் அல்ல, பயத்தால். பழக பழக சரியாகிடும். ஒரு முறை பழகிப்பாரு, அப்புறம் அந்த விஜினி நினைக்க மாட்டேன், யாரையும் நினைக்க மாட்டேன். என் கால சுத்துற பாம்பு மாதிரி என் கூடவே இருப்பேன்.
ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தால் முன்னிச்சுக்கு என்னால் இறங்க முடியாது.
நீ எதை எதையோ சொல்லுகின்றாய், அதில் ஒரே ஒரு வார்த்தை கூட என் சிந்தையில் நுழையாமல் என் உள்ளம் தவிர்க்கின்றது. என் கோபம் சூறாவளி, கொந்தளித்தால் கொடியவனாகிவிடேன். வலிய வராவிடில் வற்புறுத்தல், பலாத்காரத்தால் உன் கற்பை அழித்தல், இவை இரண்டிற்கும் துணிந்து விட்டேன். கேள், நீ கற்பின் சிகரமானால், கண்ணகியின் பிறப்பிடமானால் காப்பாற்றிக் கொள்ளும் உயிரையும் கற்பையும் பார்க்கலாம். நண்பா, சரியான நேரத்துல தான் வந்தேன்.
டேய் நண்பா நாகநாதா, நீ செய்யறது உனக்கே நியாயமா இருக்குதா?
ஹரிச்சந்திர மாதிரி பேசுறேனப்பா.
டேய், ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்காகவும் நினைக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் தாரமாக நினைக்க கூடாது.
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தமைக்காக நினைத்து விட்டா எனக்குன்னு யார் வருவா?
டேய், உனக்காக இந்த உலகத்துல யாராச்சும் பிறந்திருப்பாங்க அவங்களுக்கு.
ஏன் அவ இவளா இருந்தா என்ன வானா நான் சொல்றது இல்லை, அந்த ஆத்தா வானான்னு சொல்ல போதா?
நாகநாதா, ஒரு நேரத்திலே உன்னை போலதான் நானும் கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, இதை போன்ற அழகான பெண்ணின் கற்பை அழிப்பது இதுவே வழக்கமா இருந்தேன்.
என்ன? ம் ம்
ஆனால் இப்போது நான் திருந்தி விட்டேன். நான் திருந்த யார் தெரியுமா காரணம்?
யாரு?
அந்த பொண்ணு தான்டா. அதனால அந்த பொண்ணை விட்டுடு, நீ திருந்திடு.
ம் இப்ப நீ என்ன சொன்ன நல்லா ஞாபகம் இருக்குதா? ஆரம்பத்துல ஒரு நேரத்துல நான் இந்த மாதிரி தான் இருந்தேன், இந்த மாதிரி அழகான கன்னி பெண் கற்பு கெடுப்பேன்னு தானே சொன்னேன்.
உண்மைதான்டா.
இதை நானும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சிடுறேன். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடு. இந்த பார் போயிது வெஞ்சு போச்சு, உனக்கு என்னென்ன பண்ணணுமோ மொத்தம் நான் பண்றேன்.
நாகநாதா, நான் சொல்வதை கேள். நான் இருக்கின்ற வரையில் அந்த பொண்ணோட உன்னால தொட முடியாதுடா.
பெரியவங்க சொல்லுவாங்க, செத்தா ஒண்ணு சண்டையில சாவணும், இல்ல ஒரு பெண்ணால சாவணும்ட்டு. அதுக்கும் நான் தயார்.
நாகநாதா, நீயும் நானும் நண்பனாக இருக்கவே தான் இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
என்ன
இல்லை என்றால் பேசுவது வேற மாதிரி இருக்கும்.
இல்லை என்றால் வீரம் இருந்தால் இல்லை, விவேகம் இருந்தால் செல்லு, தூக்கி எறிந்தால் நீ ஒரு கல்லு, வீண் வேதம் பேசாமல் மரியாதை என் பாதத்தில் பணிந்து செல்லு. உனக்கு நான் உயிர் பிச்சை தரேன்.
பார்க்கலாமா?
பார்க்கலாமடா.
வாடா பார்க்கலாம்.
வாடா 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 வாடா.
டேய், அட கேட்டடா உன் கைக்கு காதகாயும் நேரமே. அட கேட்டடா உன் கைக்கு காதகாயும் நேரமே. இந்த வீரம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த வீரம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? அட ஆணவம் கொண்ட மூட இங்கு வந்த வேணடா, வந்தது தவறு என்று இங்கிருந்து ஓட.
அட அறிவற்ற அற்பனே வாடா, உந்தன் அனுபவம் அறிகின்ற நினைவென்ன கேடா. அறிவற்ற அற்பனே வாடா, சனத்தில் உனக்கெல்லாம் சட்டம் படிக்கடா, சைனத்தில் உனக்கெல்லாம் சட்டம் படிக்கடா, சமத்த நீடா சமன் முடியுமா? வாடா அறிவற்ற அற்பனே வாடா வாடா.
Hello ladies and gentleman, ஆணுக்கு பெண் சரிநிகர் என்பது ஆம்பளை தெருவுல நடந்து போய் நின்றா பொம்னேட்டி தின மேல உக்காந்து கால் மேல கால் போட்டாடுறது சரிநிகர் கிடையாது. அடக்கம் பெண்டிற்கு அழகுன்னு சொல்லுவாங்க. ஆம்பளைய மதிக்கிறவதான் பொம்பளை. கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொல்லுவாங்க. வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி எந்த நல்லதுமே நான் செய்யவில்லை. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பானுவாங்க. அந்த மாதிரி கதையா போச்சு. அடக்கம் அமரர்கள் உய்க்கும், அடங்காம யார் இருள் உய்த்து விடும். அடக்கமாகிய ஒரு அறம் ஒருவரை தேவர் உலகத்திற்குள் செலுத்தும். அடங்காமையாகிய தீமை இருள் நிறைந்த நரகத்திற்குள் தள்ளிவிடும். என்னை போல் நரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படாதீங்க. உதாரணமா என்ன ஒரு பாடமா எடுத்துக்கங்க. நீங்கெல்லாம் திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு. மன்னாதி மன்னனானாலும் ஒரு நாள் பிடி சாம்பலாவது தின்னும். இதில் எந்த மாற்றமே கிடையாது. நொடிக்கு எத்தனையோ உயிர்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் தான் நாமும் இருக்கிறோம். எங்கு இருக்கிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. வாழும் வரை நல்ல மனிதனாக வாழ ஆசைப்படுங்கள். அடுத்த முறை வாய்ப்பு கொடுத்தா அவங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.
எனக்கென இருந்த தொல்லைகள் முடிந்து விட்டது. ஆபத்தாக இருக்கின்ற இருவருமே அழுது விட்டார்கள். இறைவா, என் காதல் முகத்தை பார்ப்பேனோ? அவர் எப்பொழுது வருவாரோ? என் கழுத்திலே எப்பொழுது தாலி கட்டுவாரோ? ஒன்றுமே புரியவில்லையே. அத்தா!
ஐயோ, எனக்கு கிடைத்த இந்த சாபத்தை பார்த்தீர்களா இறைவா? நான் எதற்காக அந்த நாகலோகம் போக வேண்டும்? இப்பேற்பட்ட சாபத்தை பெற வேண்டும் ஆண்டவா? பிறந்தவுடனே தாய் இழந்த பாவிதான் என்னை நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து ஆளாக்கினார். என் தந்தையை விட்டு விட்டு வந்தேனே, எனக்கு நேர்ந்த கதையை பார்த்தீர்களா இறைவா? என்னை யாருக்குமே அடையாளம் தெரியாதே. அப்படி இருக்கும்போது நான் தான் விஜயன் என்று யாரிடமாவது உரைத்தால் ஐந்து தலை நாகமாக வந்து கொத்தி சாகடித்து விடுவேன் என்று மறு சாபத்தை அளித்து விட்டாரே. ஐயோ அம்மா! 10 மாதம் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி வேர்வை நிலத்தில் விழ யமனோடு வாதாடி மறுபிறவி எடுத்து மாளாத துயரம் கொண்டு மகனாக என்னை பெற்ற தாயே, தன்னுடைய மகனுக்கு இப்படி எல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் அன்றே என்னை விட்டு பிரிந்தீர்களா அம்மா?